எனக்குள் மணக்கும் எம்ஜிஆர் நினைவுகள் நூல் வெளியீட்டு விழா. நூல் ஆசிரியர் த.பிச்சாண்டி அவர்கள். நூலை வெளியிடுபவர் டாக்டர் ஜி விஸ்வநாதன் அவர்கள். இன்று நம் எம்ஜிஆர் ஜானகி கல்லூரியில் மிகவும் பிரம்மாண்டமாக நடந்து கொண்டிருக்கிறது. வாழ்த்துக்கள். எம்ஜிஆர் புகழ் என்றென்றும் வாழ்க.
என்றும் நான் தேர்வு செய்யும் பெயருக்கு ஐயாயிரம் ரூபாய் பரிசு என்றும் அறி நான் அறிவித்தேன். நான் சற்று எதிர்பாராத வகையில் ருக்மணி பிரஸில் பணிபுரியும் நண்பர் பாலா அவர்கள் அருமையான ஒரு பெயரை பரிந்துரைத்தார். எனக்கும் என் உறவினர் நண்பர்களுக்கும் அந்த பெயர் பிடித்துவிட்டது. அதுதான் எனக்குள் வணக்கம் எம்ஜிஆர் நினைவுகள். அதுவே இந்த நூலுக்கு பெயராக சூட்டப்பட்டுள்ளது. பாலாக்கு வந்து பாலாக்கு வந்து அதெல்லாம் வாங்கிட்டு போனார். பாலா அவர்களுக்கு எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ருக்மணி பிரஸ் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நூலுக்கான முன்பின் அட்டைகளை புகழ்பெற்ற ஓவியர் நண்பர் மருது அவர்கள் மிக அழகாக வடிவமைத்து கொடுத்தார். அது இந்த நூலுக்கு ஒரு அழகிய அணிகலனாக விளங்குகிறது. அதே போல என் நண்பர் மேனகா அழைப்பதர் சங்கரலிங்கம் அவர்கள் இந்த விழாவுக்கான அழைப்பதை மிகவும் அழகாக வடிவமைத்து அச்சிட்டு கொடுத்துள்ளார். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடன் தொடர்புள்ள எனக்கு நன்கு அறிமுகமான பிரமுகர்களை அழைத்து எளிமையான முறையில் தான் இந்த நூல் வெளியீட்டு விழாவை நடத்துவது என்று நான் விரும்பினேன். விஐடி பல்கலைக்கழக சென்னை பதிநகர மாநகராட்சி மேயராக இருந்து பெருமை பெற்றவர். தான் அடைந்த பேரிழப்பையும் மனதிற்குள் அடக்கி வைத்துக் கொண்டு தன்னுடைய மனிதநேய செயல்பாடுகளை தொய்வின்றி தொடர்ந்து ஆற்றி வருகிறார். இந்த அறக்கட்டளையில் பயில்பவர்களை தனது மகன்களாகவும் மகள்களாகவும் அறிவித்து அவர்களின் எதிர்கால வாழ்க்கைக்கு உதவி வருகிறார். அன்புக்குரிய டாக்டர் பிஜிபி அவர்கள் எம்ஜிஆர் அவர்களின் உற்ற நண்பர். எம்ஜிஆர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் ஆண்டு மறுபிறவி எடுத்த போது அதற்கு உறுதுணை உறுதுணை புரிந்தவர்கள் முதன்மையானவர் என்று அவருக்கு பிறந்த நாள். நான் அவரை சந்தித்த போது இதை காரணம் காட்டி விழாவுக்கு வருவதை தவிர்த்து விடுவார்கள் என்று நான் பயந்தேன். ஆனால் அவரும் அவரது துணையாளர்களும் இன்று அதிகாலையிலேயே கோயிலுக்கு சென்று வழிபட்டு விட்டு அவர் இங்கு வந்திருக்கிறார். ஏஎம்எஸ் என்று நாங்கள் அன்போடு அழைக்கும் ஏ எம் சுவாமிநாதன் அவர்கள் தமிழக அரசு நிர்வாகத்தில் பல்வேறு உயர் பதவிகளை வகித்து எளிமைக்கும் நேர்மைக்கும் திறமைக்கும் அர்ப்பணிப்பு உணர்வுக்கும் சான்றாக விளங்கியவர். இன்றைக்கும் மிகவும் எளிமையாக வாழ்ந்து வருகிறார். அவர் சேலம் மாவட்ட ஆட்சித்தலைவராக இருந்தபோது.